சித்தர்கள் வழி வாழ்வியல் ஜோதிடர் நத்தம் கோகுலகண்ணன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கங்கம்மா. வணக்கம்.
நம்மளுடைய துளாராசிக்காரங்களுக்கு இந்த சித்திரை புது வருடத்திலேருந்து அவங்க வாழ்க்கையில எந்த மாதிரி மாற்றங்கள் வரப்போகுது?
துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் தமிழ் புத்தாண்டு பலன். பொதுவாக தராசு சின்னம், இன்பம் துன்பம், வெற்றி தோல்வி, நன்மை தீமை, விருப்பு வெறுப்பு அனைத்தையும் சமமாக பாவிக்கக்கூடியவர்கள். இவர்களுக்கு சில கிரக மாற்றங்களால் நன்மையான பலன்களும் இருக்கிறது, தீமையான பலன்களும் கலந்து தான் நடக்க இருக்கு.
50-50 இருக்கு அப்படிங்கிறீங்க.
ஆமாம் ஆமாம், 50-50 இருக்குது. 50% நன்மையான பலன், 50% தீமையான பலன். இல்லை, நன்மையான பலன்கள் நிறையா இருந்தாலும் முதலில் கவனம் கொள்ள வேண்டிய விஷயம் என்பது உணவிலே கவனம் கொள்ள வேண்டும். அஜீரண கோளாறுகள், வாய்வு தொல்லைகள், மூச்சு பிரச்சனை இதெல்லாம் ஏற்படும். எனவே முறையான ஒரு யோக பயிற்சி, தியான பயிற்சி, காற்றை முறையாக சுவாசித்தல், தூசியுள்ள இடங்களுக்கு போகாமல் இருக்கிறது, பயணம் பண்ணும்போது கொஞ்சம் முகக்கவசங்கள்லாம் அணிவிச்சுக்கிறது, ஒரு மருத்துவமனைக்கு போகும்போது 10 பேரோட சேர்ந்து இல்லாமல் தனியாக கொஞ்சம் உட்கார்றது, தொற்றுக்கள் ஏற்படும், தோல் சம்பந்தப்பட்ட நோய் ஏற்படும். ஒரு பஸ்ஸில் பயணம் பண்ணால் கூட ஏற்கனவே பக்கத்தில் இருக்கவங்களுடைய ஒரு ஸ்கின் அலர்ஜியோ ஒட்டிக்கிறோம். சாப்பிட்டா கூட ஏதாவது உணவு எண்ணெய் சேராமல் பழைய பதார்த்தங்கள் உங்களுக்கு கையில் கிடைக்கும். அப்போ உணவுனால தோல் சம்பந்தப்பட்ட வியாதிகள் ஏற்படும். ஏற்கனவே தோல் வியாதிக்கு வைத்தியம் பார்ப்பவர்கள் மேற்கொண்டும் அதை சரி செய்கிறேன்னு சொல்லி மேற்கொண்டும் வியாதிகளை அதிகப்படுத்துவதற்கான சூழ்நிலைகள் உருவாகும். படிக்கின்ற குழந்தைகளுக்கு அருகிலே இருக்கக்கூடிய குழந்தைகளிடம் ஒரு நட்புறவு ஏற்படாமல் அவர்களுக்கும் இவர்களுக்கும் ஒரு தடுமாற்றம் இருந்து கொண்டே இருக்கும். ஒரு ஸ்கூலை மாற்றணும், காலேஜை மாற்றணும், அல்லது நான் இடமாற்றம் பண்ணிக்கலாமா அப்படின்னு கேட்டால் இந்த வருடம் சிறப்பாக பண்ணிக்கலாம். அவங்களுக்கு அந்த பிடிக்காத ஒரு இடத்துல அந்த கல்வியை தொடராமல் அவர்களுக்கு ஒரு மாற்றத்தை செய்து வைத்தார்கள் என்றால் நிச்சயம் நன்மையாக இருக்கும். வாகனங்களிலே பயணம் சொல்லும்போது கவனமாக இருக்கணும். ரொம்ப வாகனத்தில் அவர்களுக்கு ஒரு விதமான சேதங்கள் எல்லாமே சரியாக இருக்கும். ஆனால் நடு ரோட்டில் போய் நின்றுக்கிற மாதிரி சூழ்நிலைகள் உருவாகும். அப்புறம் நடுராத்திரிக்கு இன்னொரு வண்டியை குடும்பத்தோடு பயணம் செய்யும்போது பாதியில் நிற்க வேண்டிய சூழ்நிலைகளோடு வந்துடலாம். அதனால் இந்த கட்டங்களில் கவனமாக இருக்கணும். தாயார்னால சில தொந்தரவுகளை அனுபவிக்க வேண்டியது வரும். தாயினால் புண்ணியம் இருந்தாலும் கூட அம்மாவிற்கு ஏற்படக்கூடிய செலவினங்கள் அல்லது அம்மாவுக்கும் இவர்களுக்கும் உண்டான மனக்கவலைகள் இதெல்லாம் கொஞ்சம் அதிகப்படக்கூடிய சூழ்நிலை உருவாகிறது. சகோதரர்களுக்கும் இவருக்கும் வாக்குவாதங்கள் ஏற்படும். பூர்வீக சொத்து பரிவர்த்தனையிலேயோ அல்லது தனக்கு சேர வேண்டிய பங்கு பரிவர்த்தனைகளையோ இருவருக்குமான ஒப்பந்தங்கள் முறையாக முடியப்படாமல் ஒரு விதமான வாக்குவாதங்கள் உண்டாகலாம். நம் சகோதரரிடத்திலே, உடன் பிறந்த சகோதரரிடத்திலே, குறிப்பாக துலாம் ராசியில் பிறந்தவர்களிடம் மூத்த சகோதரர்கள் யார் இருந்தாலும் அவர்களோடு சற்று விட்டு கொடுத்து செல்வது என்பது இந்த வருடம் அவர்களுக்கு நல்லது. அதே போல் வீட்டில் விரிசல்கள், வீட்டில் அதிகப்படியான செலவினங்கள் ஏற்படும் என்பதால் அதை மனக்கவலை இல்லாமல் ஆண்டின் இறுதி பகுதியில் அதற்கான தீர்வுகள் அவர்களுக்கு கிடைக்கும். பொதுவாக பூர்வீகத்தில் ஒரு விதமான சிக்கல்கள், பூர்வீகமே இல்லை என்பவர்களுக்கு பூர்வ புண்ணியமாக கடைபிடித்து வந்த தன்னுடைய வழிபாட்டு முறைகளே சில விதமான சிக்கல்கள். இந்த வருடம் என்னால் பழனிக்கு போக முடியல, இந்த வருடம் என்னால் ஐயப்பன் கோயிலுக்கு போக முடியல, இந்த வருடம் என் குலதெய்வ கோயில் பண்ணலங்கிற சில தடங்கல்கள் வரலாம்.
தடைகளை மீறி நீங்கள் போக வேண்டும் என்று கேட்டால் ஆண்டின் இறுதி பகுதியிலே பங்குனி மாதத்திற்கு பிறகு சென்று வாருங்கள், நன்மையான பலன்கள் கிடைக்கும். பொதுவாக கடன் கொடுப்பது வைப்பதில் மாற்றிக்கொள்ள வேண்டாம். சாட்சி சம்பிரதாயங்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட அடுத்தவர்களுடைய கடனை நீங்கள் கட்டும்படியான ஒரு சூழ்நிலைகள் உருவாகலாம். எனவே கடன் விஷயத்தில் சற்று கவனம் தேவை. கணவன் மனைவிக்கிடையே நல்ல அந்யோன்யமான உறவு நிலைகள் இருக்கும், அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. கணவனுக்காக மனைவி கடன்பட வேண்டிய சூழ்நிலைகள் உருவாகும். மனைவியினுடைய ஒரு ஆபரணத்தையோ அல்லது இவர்கள் மேலே வங்கியில் ஒரு கடன் போட்டு கொடுக்கக்கூடிய விஷயங்களையோ, இப்போ துளாராசிக்காரங்கள் ஆணும் இருப்பாங்க பெண்ணும் இருப்பாங்க. அது ஆணுக்கு பொருந்துமா பெண்ணுக்கு பொருந்துமா அப்படின்னு கேட்டால், பொதுவாக கணவன்மார்கள் கடன்படுவார்கள் மனைவியினுடைய இடத்திலே. இதே ஒரு பெண் துளாராசிக்காரர்களாக இருந்தார்கள் என்றால் அவர்கள் கடன்படுவதால் தன்னுடைய பொருளை அவர்களிடம் இழப்பவர்களாக இருப்பார்கள். இந்த மாதிரியான சூழ்நிலைகள் உருவாகலாம். அதே போல் அவமானங்களை பொது ஒன்றும் இவர்கள் சமமாக எடுத்துக்கொள்ளக்கூடியவர்கள். அகுமானம் வெகுமானம் ரெண்டையும் துளாராசிக்காரவங்க பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரியே எடுத்துக்கிடுவாங்க. அதனால அவங்க அவமானத்தை பற்றி பெருசாக அதிகப்பட கவலைப்பட வேண்டியதில்லை. பாக்கியங்கள் முன் வரிசையில் இடம் பிடித்தவர்களுக்கு கடைசி வரிசைக்கு போவதற்கான சூழ்நிலை உருவாகலாம். உயரதிகாரிகளால் தொந்தரவு உண்டாகலாம். தன்னை ஆதரித்து வந்தவர்கள் தனக்கு எதிராக செயல்படுவதோல் ஒரு சூழ்நிலைகள் உருவாகலாம். அருகில் இருப்பவரிடம் கவனமாக இருந்து கொள்வது நல்லது. வீட்டிற்குள்ளேயே திருடும் சூழ்நிலை உருவாகும்.
வீட்டுக்குள்ளே இருக்கவங்களே
வீட்டுக்குள்ளே இருக்கிறவர்களே திருட்டு தொல்லைகள் உருவாகும். இவரா அவரா என்ற சந்தேகங்கள் ஏற்பட்டு உறவுகளுக்குள்ளே ஒரு விதமான மனக்கசப்புகளை உருவாக்கிவிடும் என்பதால் உங்களுடைய பொருள்கள் உங்களுடைய உடைமைகளை நீங்களே பத்திரமாக பார்த்துக் கொள்வது என்பது நல்லது. தொழில் விஷயங்களில் நிதானமான போக்குகள் ஏற்படும். சற்று முயற்சிகள் கைகூடும். 50% லாபம் 50% விரயம் என்ற அளவிலே தொழில் நடந்து கொண்டிருக்கும். இளைய சமுதாயத்தினர் ஓரளவு திருமணத்திற்காக முயற்சி செல்பவர்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்புகள் இருக்கும். விரயத்துடன் கூடிய திருமணம் ஏற்படும். அவர் நிறையா பொண்ணு பார்க்குறேன், நிறையா மாப்பிள்ளை பார்க்குறேன்னு சொல்லி அலைஞ்சு ஒரு 10-20 பார்த்ததுக்கு அப்புறமா ஒன்று முடியக்கூடிய சூழ்நிலை உருவாகும். கோவில் பரிகாரங்களுக்காக அதிக தூரியம் அலைய வேண்டிய சூழ்நிலைகள் உருவாகலாம். அதை மனம் சிரமப்படாமல் பொறுமையாக செஞ்சு முடிச்சிருங்க. பொதுவாக இந்த ராசிக்காரர்கள் பரிகாரங்களை தேடி போகும் பொழுது வெள்ளி சனிக்கிழமைகளிலே சென்று வருவது நல்லது. அது எந்த கோவிலாக சிவஸ்தலங்களாக இருந்தாலும் சரி, வைணவ ஸ்தலங்களாக இருந்தாலும் சரி, வெள்ளி சனிக்கிழமைகளிலே இந்த ஆண்டு அவர்கள் சென்று வழிபட்டு வர வேண்டும். ஓரை என்பது முக்கியம் அல்ல, அவனருளால் வந்தால் வணங்கி விடுவார்கள். இருந்தாலும் இந்த கிழமைகளிலே சென்று வருவது இந்த ராசிக்காரர்களுக்கு ரொம்ப மேன்மை வாய்ப்பதாக இருக்கும். லாபங்களிலே சற்று முன்னேற்றங்களிலே கொஞ்சம் தடுமாற்றங்கள் இருக்கும். லாபம் கிடைக்கக்கூடிய சூழ்நிலைகள் வரும்போது நஷ்டங்கள் ஏற்படலாம். குறிப்பாக பங்கு வர்த்தகம், ஷேர் மார்க்கெட்டில் இருக்கிறவங்க,
யாரெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்களோ ரொம்ப ஜாக்கிரதையா.
நமக்கு லாபம் கிடைக்கணும்னு நினைக்கக்கூடிய சூழ்நிலைகள் தனக்கு லாபம் வருவது என்று தெரிந்து நண்பர்களிடத்தில் வாங்கி உள்ளே கொண்டு வந்து போட்டுருவாங்க. அவருக்கு பதில் சொல்லும்படியாக சூழ்நிலை இருக்கும். அவர் ரெண்டு கையும் தூக்கிடுவார், உன்னை நம்பி கொடுத்தேன் பார். நம்ம அவருக்கு, ஏன்னா இவங்க நியாயத்துக்கு கட்டுப்படுறவங்க. சனி பகவான் உச்சம் பெறக்கூடிய ஒரு ராசி துலாம் ராசி. அதனால தான் தராசு சின்னம். சனி உச்சம் பெறனால நீதி, நேர்மை, நியாயம், தர்மம், கோட்பாடுன்னு இருப்பாங்க. லாபம் வருதோ இல்லையோ அவருக்கு நான் என்னுடைய பணத்தை கொடுக்க வேண்டும் என்ற சிந்தனை இவர்களிடத்துல இருக்கும். அதற்காக எங்கேயாவது கடனை வாங்கி மாட்டிக்கிடுவாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையெல்லாம் சில கவனமாக வாக்குறுதி கொடுக்க வேண்டாம். உங்களுக்கு லாபம் கிடைக்கிறது என்பது சில அற்ப மாயையை கொடுத்து உங்கள் சிக்க வைத்து விடும். எனவே இந்த கட்டங்கள் லாபம் வருகிறது என்றால் மனதுக்குள்ளாகவே வைத்து விடுங்கள், யாரிடத்திலும் சொல்ல வேண்டாம்.
அப்போ இந்த வருடங்கள் உங்களுக்கு ஒரு விதமான லாப போக்கும் ஏற்படுகிறது. அதற்கு ஈக்குவலாக நீங்கள் பிரயாணங்கள் அடிக்கடி பட வேண்டிய சூழ்நிலைகள் உருவாகும். வீடே தங்க முடியாது. என் பையன் வீட்டிலே தங்கலை, என் வீட்டிலே தங்க முடியல சார், வீட்டுக்காரர் வீட்டிலே இருக்க மாட்டேங்கிறாரு, சுற்றிக்கிட்டே இருக்கார், காலில் சக்கரம் கட்டின மாதிரி சுற்றிக்கிட்டே இருக்கிறாரு, வெளிநாடு போகிறாரு, அங்கே போகிறாரு, இங்கே போகிறார், 10 பைசா பிரயோஜனம் இல்லை அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலைகள் இருக்குது.
ட்ராவல் பண்ணிட்டே இருப்பாங்க,
ஏன்னா விரயஸ்தானம்,
அலைஞ்சு தெரிஞ்சாலும் லாபம் இல்லை,
லாபம் இல்லை. அந்த லாபம் இல்லை என்று சொல்வதை விட லாபம் லாபமாக இல்லை, செலவு, இது ரெண்டுமாக இந்த ராசிக்காரர்கள் இருக்கும்.
வரவுக்கேற்ற செலவு.
பொதுவாக பயம் கொள்ள வேண்டியதில்லை. நன்மை தீமை கலந்த ஒரு ஆண்டு. இந்த ராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய சில வழிபாட்டு முறைகளும் இருக்கிறது. நீங்கள் அழகாக ஒவ்வொரு பதிவுலையும் ஒவ்வொரு ராசிக்கு என்னென்ன வழிபாடு முறைகள்னு கேட்டுக்கிட்டே வர்றீங்க.
கண்டிப்பாக இந்த ராசிக்காரங்களுக்கும் இந்த தெய்வத்தை நீங்கள் வணங்கினா இந்த மாதிரி பாதிப்புகள்லேருந்து நீங்கள் உங்களை காப்பாற்றிக்கலாம் அப்படின்னா எந்த தெய்வத்தை வணங்கலாம்?
குரபகவானை அம்சமாக கொண்டவர்கள் அஷ்டலட்சுமிக்கு சொந்தக்காரர்கள். அவர்கள் பேசினாலே மதுர வார்த்தைகளை அழகாக பேசக்கூடியவர்கள். லட்சுமியை நோக்கி அவர்கள் அழகாக பிரயாணங்கள், அதாவது நல்ல ஸ்லோகங்களை சொல்ல வேண்டும், லட்சுமி காயத்ரியை சொல்ல வேண்டும். குறிப்பாக பெண்கள். ஆண்கள் ஆஞ்சநேயர் கோயில் சென்று துளசி மாலை கொடுத்து வர வேண்டும். உங்கள் துலாம் ராசிற்கு 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய மகரம் என்ற ராசி சனி பகவானுடைய ராசி என்பதால் இவர்கள் பொதுவாக உணவகங்களிலே வேலை செய்யக்கூடிய தொழிலாளர்கள் இருப்பாங்களே, உணவகங்களில் ஹோட்டல்ஸில் இருக்கக்கூடிய தொழிலாளர்கள், கடைநிலை தொழிலாளர்கள், அதை க்ளீன் பண்ணுறவங்க, உங்களுக்காண்டி உணவு பரிமாறக்கூடியவங்க, அவங்களுக்கு யூனிஃபார்ம் வாங்கி கொடுங்க.
ஹோட்டல்ஸ்ல எல்லாம் வேலை பண்ணுறவங்க
அவர் ஓனர்கிட்ட கொண்டு போய் கொடுத்து இவருக்கான யூனிஃபார்ம் செலவை நான் ஏற்றுக்கிறேன்னு சொல்லி அவர் கையில் கொடுங்க. அவருக்கு நீங்கள் பண உதவி செய்வதை விட உடை உதவி செய்யுங்கள். இது வந்து ஒரு வஸ்திர தானம் என்று சொல்லப்படுகிறது. குறிப்பாக அவங்களுக்கு போய் செய்யுங்க, நிறைய நன்மைகள் கிடைக்கும். அவங்களிடத்துல நீங்கள் உணவு அறிந்து விட்ட பிறகு அவர்களுக்கு ஒரு உதவியை கொடுக்கும் பொழுது மனமும் வந்து ஒரு தொகைக்கு மேலாக கூடுதலாக கொடுத்து விட்டு வாருங்கள். ரொம்ப நல்ல பலன்கள் கிடைக்கும். அதே போல் பொதுவாக வந்து கோவில்களிலே தீபம் ஏற்றுவதற்கு சில கோவில்களை எண்ணெய் பயன்படுத்துவார்கள், நெய் பயன்படுத்துவார்கள். இதை நல்லெண்ணெய் பயன்படுத்தக்கூடிய தெய்வஸ்தலங்களும் இருக்கிறது, நெய் பயன்படுத்தக்கூடிய தெய்வஸ்தலங்களும் இருக்கிறது. உங்களால் முடிந்த நெய்யோ நல்லெண்ணெயோ துர்க்கை அம்மன் ஸ்தலத்திலையும் பெருமாள் ஸ்தலத்திலையும் வாங்கி கொடுப்பது இந்த ராசிக்காரர்களுக்கு ஒரே நாளில் கொடுத்துட்டு வரணும். ஒரே நாளில்
ஒரே நாளில் துர்கைக்கும் கொடுக்கணும், பெருமாளுக்கும் கொடுத்துட்டு வந்துடணும்,
பெருமாளுக்கும் கொடுத்துட்டு வரணும். இதில் நெய்யை பெருமாள்கிட்ட கொடுக்கலாம், நல்லெண்ணெய்யை துர்க்கை அம்பாள்கிட்ட கொடுக்கலாம்,
மாற்றி கொடுத்துடணும்.
கொடுத்துடணும். பெருமாள்னாலே நெய் தான், திவ்யம்னாலே நெய் தான், கொடுத்துட்டு வந்துடணும். சங்கடங்கள் தீரும், செல்வங்கள் கிட்டும். சங்கடங்கள் தீர்ப்பால் துர்க்கை, செல்வங்களை கொடுப்பார் பெருமாளும் மகாலட்சுமி. இந்த ராசிக்காரர்கள் செய்து வாருங்கள், சகல நன்மைகளும் உண்டாகும். தானத்திலே சிறந்தவர்கள், தர்மத்திலே சிறந்தவர்கள். அதனால் உணவகங்களிலே வேலை செய்யக்கூடியவர்களுக்கு உதவி செய்தால் இந்த ஆண்டு மகத்தான ஒரு வளர்ச்சியை துலாம் ராசிக்காரர்கள் பெறுவார்கள்.
அருமையாக ரொம்ப எளிய முறையில் வந்து அவங்க ஈஸியாக பண்ணக்கூடிய விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க ஜெயிக்கிறதுக்காக. ஸோ நிதானமாக கவனமாக இருந்தால் துளாராசி நேயர்கள் இந்த வாட்டி ஜெயிக்கலாம்னு அழகாக சொல்லியிருக்கீங்க.
நிச்சயமா நிச்சயமா நிச்சயம் அருமையான வெற்றியை பெறுவார்கள்.